Ariyalur ல Viswanathan ஒரு ஃபாலோவர், எனக்கு குவைத்திலிருந்து relation மூலமாக விசா கிடச்சிருக்கு, குவைத் விசாவை ப்ராசஸ் செய்கிறது எப்படி அப்படின்னு கேட்டிருக்காரு. இதை பற்றி நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. குவைத் விசா வரதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், குவைத் விசா வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும், குவைத் விசா ஒரிஜினலானு எப்படி செக் பண்ணுறது, குவைத்துக்கு காம்கா மெடிக்கல் அன்ஃபிட் ஆகாமல் போடுறது எப்படி, பிசிசி எடுக்கிறது எப்படி, ஸ்டாம்பிங்க்கு என்னென்ன டாக்குமெண்ட் எல்லாம் கொடுக்கணும், இது எல்லாத்தையும் எத்தனை நாளுக்குள்ளே பண்ணி முடிக்கணும், இந்த மாதிரி குவைத் விசா சம்மந்தப்பட்ட A to Z எல்லா இன்ஃபர்மேஷனையும் ஒரு வீடியோவில் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணி நம்ம NK International YouTube சேனலில் about visaprocess பிளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்கோம். இந்த ஒரு வீடியோவை பார்த்தாலே குவைத் விசா சம்மந்தப்பட்ட உங்களோட எல்லா டவுட்ஸும் கிளியர் ஆகும். இந்த வீடியோவை பார்த்து குவைத் விசாவுக்கு ப்ராசஸ் பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு ஏதாவது உதவிகள் தேவைப்பட்டால் எங்கள் ஆஃபீஸ் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். என் பேர் நந்தகுமார். நான் ஒரு அப்ராட் ஜாப் கன்சல்டன்ட். கல்ஃபில் இருக்கிற சிறந்த நிறுவனங்களுக்கு அட்வான்ஸ் அமௌண்ட் இல்லாமல் ஜாப் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கும் கல்ஃபுக்கு வேலைக்கு போகிறது சம்மந்தமாக ஏதாவது உதவிகள் தேவைப்பட்டால் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். இல்லைனா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம்.